Hi hello welcome to my channel. வாங்க, இன்னைக்கு பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, இன்னைக்கு வந்து சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுட்டேங்க. பாருங்க, சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து தக்காளி ரசம் வச்சுட்டு கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறோம். ஏற்கனவே நேற்று வச்ச பா காரக்குழம்பு இருக்குது, அதனால் இன்னைக்கு சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் பொரியல் செய்யறதுக்கும் வானல் அடுப்பில் வச்சு விட்டுருவோம். வந்து குழம்பு லைட்டாக சுட வச்சிடலாம். தயிர் இருக்கு, பொரியல் பண்ணிட்டு தக்காளி ரசம் வச்சுட்டா இன்னைக்கு ஈஸியாக வேலையை முடிச்சு விட்டுடலாங்க. சில நாள் நம்மளுக்கு சோம்பேறியா இருக்கும், இன்னைக்கு வேலை செய்ய வேணாம்னு தோணும். அது ஏன் தெரியாது, ஆனால் அப்படி தோணும். அது மாதிரிதான் இன்னைக்கு எனக்கு தோணுது, என்னன்னு தெரியல. அதனால குளிச்சதே லேட்டு தான். காலைல சாப்பிடல, நேற்று வந்து நான்வெஜ் சாப்பிட்டதுனாலயா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இருக்கு. சரி, கொஞ்சமா ஏதாவது சிம்பிளா செஞ்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு சிம்பிளா செஞ்சு விட போறேன். சில நேரம் சுறுசுறுப்பா இருக்கும் உடம்பு, சில நேரம் வந்து ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். அது நம்ம உடம்ப வாகு பொறுத்ததா இல்லை நம்ம மைண்டை பொறுத்ததான்னு தெரியல. தெரிஞ்சா நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல. இப்போ நான் இதுக்கு வந்து இதுக்கும் இதுக்கும் ரெண்டு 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 மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் கடுகு, இதில் கொஞ்சம் கடுகு. எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதை உங்கள்கிட்ட தான் சொல்லணும். முதல்ல சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை. என்னன்னா, எங்கள் பொண்ணு வந்து ஒரு பெ பெரிய பொண்ணு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக சர்டி இது எஃப்ஐ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அது கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவோம் இனிமே. அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள்ங்க. இந்த எதிர்ப்புகளை மீறி வந்து நம்ம எவ்வளோ மேலே வரோங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய இதே. அந்த எதிர்ப்புகள்லாம் சந்திச்சு வெளியில வந்தாச்சு. இன்னொன்னு இங்க இங்க வந்து ஒரு இது நியதி இருக்குதுங்க. என்ன தெரியுங்களா, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலுமே சரி, நம்மளே நம் இப்ப என்னையே வச்சுக்கோங்களேன், யாரா இருந்தாலும் நீனும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணுங்க. அப்பதான் அவங்க எல்லாரோடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னா பணக்காரங்களா இருப்பாங்க, ஆனா பக்கத்துல யாரும் இருக்க முடியாது. அவங்க சொல்றதுதான் நியாயம் அப்படின்னு நடந்துக்கிறவங்கல்ல. அவங்க வேணா பணம் காசோட இருக்கலாம், மற்றது எதுவும் கையில இருக்காது. அண்ணன் தம்பி உறவு கூட அத்து போய் தான் நிக்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே சொந்த காலில் நிக்கிறதுக்கு பழகிக்கணும். இப்போ இதுல வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை போட்டு நாலு பல்லு பூண்டு தட்டி போட்டோம். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினே தக்காளியும் போட்டுருவோம். இப்போ இது வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே பூ வந்து வெங்காயம் அரிஞ்சு போட்டோம். ஒரு சின்ன வெங்காயம். இது நேற்று நான் அரிஞ்சு பார்த்தீங்களா, மீதி சொரக்காய், அந்த சொரக்காய் இருந்துச்சு. அது சரி வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செஞ்சிடலான்னு செஞ்சிடலான்னு கத்திரிக்காயோட சேர்த்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இது அப்படியே சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அதுக்காக தான். இதுக்கு உப்பு போட்டுருவோம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். போட்டு அப்புறம் வேணா பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமா கொஞ்சம் வதங்கட்டும். இதையும் நல்லா எல்லாத்தையும் கலரி விட்டு அந்த ஃபுட்டு அந்த மா மாவுல வந்து என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன் பாருங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோ போடுறேன். அதுக்குன்னு ஒரு சேனல் வந்து எங்கள் பெரிய பொண்ணு ஆரம்பிச்சிருக்கு, அந்த சேனல்ல போடுறேன். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த நாற்பது வயசுக்கு மேலே வர முட்டி வலிலாம் அது வராது. ரொம்ப ஆக்டிவாக இருக்கலாம். உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எந்த வந்து எந்த கலரும் வந்து அதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. நேச்சுரலான ஃபுட்டு தான் அது. அதாவது வேற எந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. உங்களுக்கு அது நான் எப்படி செய்கிறேன்னு மட்டும் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன், பெரிய வீடியோவா. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு விட்டுருவோம். அப்புறம் நான் ஒரு வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு வந்து யூடியூப்லேருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆட்சென்ஸ் நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமானதுனால ஆட்சென்ஸ் இது பண்ணிட்டு அந்த தபால் வந்துருக்குதுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்குது கடவுள் புண்ணியத்தில்.
இதில் வந்து இப்போ மிளகா மிளகாத்தூள் இதில் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதில் வந்து மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். அதில் சந்தோஷத்தில் வந்து எனக்கு கை கால் புரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நமக்கு வந்து கடவுள் எல்லாமே நம்ம நம்புற முருகன் வந்து எல்லாமே நல்லதாவே நடத்தி வைப்பார். நான் அப்படிதான் வேண்டிப்பேன். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல முருகா, எனக்கு நல்லதே செய் முருகா அப்படின்னு தான் வேண்டிப்பேன். மற்றவங்க யாரும் அவங்க அப்படி இருக்காங்க இவங்க அப்படி இருக்காங்கலாம் யோசிக்க மாட்டேன். ஐயோ அவங்க இப்படி இருந்தவங்க இப்படி மேலே வந்துட்டாங்களே அப்படின்லாம் யோசிக்க மாட்டேன். நான் எனக்கு நல்லது நடந்தா போதும் அப்படிதான் யோசி யோசிப்பேன் நான். இதுவும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் போட்டாங்க. இதில் நான் வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், ஜீரகம் மூணும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அது கொஞ்சம் போட்டு வி கலரி விட்டோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரசத்துக்கு போட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டு, நீங்கள் வேணும்னா இதை நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடணும்னா இதில் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க கொஞ்சமாக, சிக்கன் மசாலா தூள் இந்த மாதிரி கூட போட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு அரை அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காய் அரிஞ்சு அரியிறது தான் உங்களுக்கு நேரம் ஆகும், மற்றபடி ஈஸி தான். இதை வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காயும் சேர்த்து செய்யலாம். அப்புறம் கத்திரிக்காயும் பீர்க்கங்காயும் சேர்த்து செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு கத்திரிக்காயும் சொரக்காயும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இது வெந்துட்டு இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. சிம்மில் வச்சு விட்ருவோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். தக்காளி மட்டும் வேகணும் கொஞ்சம். போய் முதல்ல கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தான் எடுத்துட்டு வந்துடுறாங்க. சிலருக்கு நமக்கு நல்லது நடந்தால் பிடிக்காது. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவங்களோட நம்ம போய் சொல்லுவோம் அவங்கள்ட்ட. உதாரணத்துக்கு இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமா இதுல கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்ப என்ன நினைப்பாங்கன்னா, அப்ப அவங்க முகத்தை பார்க்கணும், ரியாக்ஷனை. அது சிரிக்கிறதா வேண்டாமா, இப்ப அவங்கள கோவப்படுத்துறதா, என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்க போல. அவங்க ரியாக்ஷன் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா எனக்கெல்லாம் அப்படி கிடையாது, உண்மையாலுமே சொல்றேன். நான் வந்து எப்படின்னா, எங்க வீட்டுல எல்லா சொந்த பந்தமும் ஊரு அந்த ஊர்லயே ஒரே ஊர்ல தான் எல்லாருமே. எங்க அத்தைங்க, எங்க அம்மா பிறந்தது எல்லாமே.
எங்க ஊர்ல வந்து எல்லாமே அங்கேயே தான். அதனால எங்க அம்மாவோட சொந்தக்காரவங்க, அதாவது எங்க பெரிய தாத்தா பொண்ணுங்க, சின்ன தாத்தா பொண்ணுங்க, மாமனுங்க, எல்லா மாமனுங்க எல்லாரும் அந்த ஊர்லயே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஒரு ஒரு நல்லது கெட்டதுல நம்ம கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட மு முகங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். நீ பெரிய ஆளா வந்துருவியோ, நான் பெரிய ஆளா வந்துருவியோ, நாங்க யாருக்கும் எதுவும் அந்த கள்ளங்கபடம் இல்லாத சிரிப்பை பார்த்துருக்கோம்ல. அந்த மாதிரிதான் எனக்கு யாராவது நல்லது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா என் சிரிப்பை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. பரவாயில்ல, இவங்க முகத்துல இவ்வளவு கள்ள கபடம் இல்லாம சிரிப்பு இருக்கு, இவங்க இந்த விஷயத்துல சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நான் ஒரு நாலஞ்சு பேரை பார்த்துருக்கேங்க, நம்ம எப் எப்படி இவங்களை கெடுக்கலானே யோசிப்பாங்க. அப்பா சொல்ல முடியாம மேல வந்துட்டாங்களா இவங்க அப்படின்னு அப்படியே ஒரு சிரிப்பு, ஒரு ஒரு பொய்யான சிரிப்பு சிரிப்பாங்க. அப்புறம் இங்க ஒரு இது இருக்கு, என்னன்னா அது உண்மையா உண்மையா இருந்தா கமெண்ட்ல சொல்றாங்க பா சொல்லுங்க. பாக்குறவங்க எல்லாருமே இது மனசாட்சிக்கு ஒப்புதலா உங்களுக்கு வந்து அது உண்மைன்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு பொம்பளை புள்ள வந்து சீக்கிரம் மேல வரக்கூடாது. இங்க அவ வந்தான்னா அவளை எப்படி கீழே இறக்கலாம்னு யோசிக்கிற ஒரு இது எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. அவ எப்படி மேல வரலாம் அப்படின்னு அது பொம்பளைங்க செய்வாங்க. இவ எப்படி இவ்வளவு திறமா குழந்தை பெத்துக்கலாம், இவ எப்படி இவ்வளவு திறமா வளர்க்கலாம், இவ எப்படி இவ்வளவு திறமா புள்ள பெத்து வளர்த்து எப்படி இவ்வளவு திறமா வச்சிருக்கலாம், இவ்வளவு கரெக்டா வளர்க்கலாம் இவ அப்படின்னு அவங்க பொம்பளைங்களுக்கே பிடிக்காது சில விஷயம். நம்மளை எப்படா ஏதாவது குறை சொல்லி நம்மளை கோத்து விட்டு ஏதாவது வம்பிழுத்து விட்டு நம்மளை ஒரு சில உறவுல இருந்து முடிச்சு விட்டுலாம்னு யோசிப்பாங்க. அது அவங்களுக்கே கடைசியில கெடுதலா முடிஞ்சிடும். நான் பார்த்திருக்கேன் நிறைய பேரை. இப்போ இதுல வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ வந்து உப்புலாம் கரெக்டா இருக்கு, கொதிக்கட்டும். அந்த தேங்காயை நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, தேங்காயும் புரிஞ்சு இது இதுல கொட்டி விட்டுருவோம். கொதிக்கணும். இந்த காயெல்லாம் வெந்து போச்சு.
என்ன ஆகுது? ஐயோ,
வாங்க வாங்க வீடியோக்குள்ள வாங்க வாங்க.
மூடிய வாங்கிட்டு இருக்கா?
ஆமா ஆமா வாங்க. வீடியோனாலே ஓடுறாரு. எல்லாம் கொதிச்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளவுதான், இன்னைக்கு வேலை முடிஞ்சிச்சு.